Welcome to Karpagam creations. இன்றைக்கி நம்ம ஒரு வெயிட் லாஸ் கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு கருப்பு கவுனி கஞ்சி. நம்ம இது கூழ் மாதிரி கூட செஞ்சு சாப்பிடலாம். காலையிலே வந்துட்டு இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக கருப்பு கலரில் என்னெல்லாம் இருக்கோ, ராகி, காட்டியானம், கருப்பு கவுனி, இது எல்லாமே நம்ம மார்னிங் எடுத்துக்கிட்டோன்னா ரொம்ப ஹெல்த்தி. இது வந்து நார்ச்சத்து, எலும்பு சத்து எல்லாமே இதில் இருக்குது. இதை வந்துட்டு நல்லா ஓவர் நைட் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து நம்ம நல்லா மல்டி மிக்சரில் போட்டு கிரைண்ட் பண்ணி கொஞ்சம் லிக்விடாக நம்ம ஆட் பண்ணி கொஞ்சம் சால்ட்டு போட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே நமக்கு கஞ்சி தயாராகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது. இப்போ எந்த அளவுக்கு கட்டியாகுதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு கட்டியாக இருந்தது, அதாவது நல்லா வெந்துருச்சு. நமக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்துட்டு அப்படியே கூட சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். இதோடு வந்து தயிர் ஒரு ஸ்பூனு இதெல்லாம் நம்ம சேர்த்து சாப்பிட்டோன்னா, வெங்காயம், மாங்காய், மோர் மிளகா இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா நம்ம கூழ், ராகி கூழ் டெக்ஸ்சருக்கு நமக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபி தான், ஊற வச்சு அரைச்சி கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிக்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோடு வந்துட்டு நான் கொஞ்சம் சாப்டு ஆனியனும், மாங்காய் இல்லை, நீங்கள் வேணால் மாங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. மோர் மிளகா தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. உண்மையாக டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. இந்த ஓரளவு பவுல் அளவுக்கு எடுத்திங்கன்னா உண்மையாகவே ஒரு வெயிட் லாஸ்க்கு ஒரு நல்ல ஹெல்த் ரெசிபி நான் சொல்லுவேன். நீங்கள் கண்டிப்பாக இதை வீட்டில் இருக்க பெரியவங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். குட்டி பசங்க சாப்பிடலைன்னா இதில் வந்துட்டு இட்லி பண்ணலாம், தோசை பண்ணலாம், பால் கொழுக்கட்டை கூட பண்ணலாம். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.